Friends, welcome to Rasi studies. இது உங்கள் சுகன்யா. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது என்னன்னா, JEE மெயின்ஸ்க்கு உண்டான அப்ளிகேஷன்ஸ் வந்து எப்போ open ஆகும் அப்படின்னு எல்லாருமே கேட்டுட்டு இருந்தாங்க. ஸோ NTA வந்து ஒரு அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அது என்ன அப்படிங்கிறத டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. இதையும் தாண்டி நீங்கள் பார்க்குற புது நபராக இருந்தால் கண்டிப்பாக லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. தெரியாதவங்க தெரிஞ்சுக்கிட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் பட்டனை கிளிக் பண்ணும்போது என்னோட நியூ நோட்டிஃபிகேஷன்ஸ் எல்லாமே உங்களோட மொபைலுக்கு ஈஸியாக வரும். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு JEE main session 1க்கு உண்டான அப்ளிகேஷன்ஸ்க்கு வந்து உங்களுக்கு ரெஜிஸ்ட்ரேஷன்ஸ் பண்ணுறதுக்கு விண்டோஸ் வந்து open பண்ணியிருக்காங்க. NTA வந்து நேற்று நைட் வந்து உங்களுக்கு அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதை பற்றி டீட்டெயிலாக நம்ம பேசுவோம். இதையும் தாண்டி இந்த மாதிரி ஆல் ஓவர் இந்தியாவில் நிறைய என்ட்ரன்ஸ் எக்ஸாம் வரும். சென்ட்ரல் கவர்மெண்ட் இன்ஸ்டிடியூஷனில் ஜாயின் பண்ணுறதுக்கு இந்த என்ட்ரன்ஸ் எக்ஸாம் பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும். எப்போ அந்த என்ட்ரன்ஸ் எக்ஸாமுக்கு உண்டான அப்ளிகேஷன்ஸ் open ஆகுது, க்ளோஸ் ஆகுது, அந்த என்ட்ரன்ஸ் எக்ஸாம் எழுதுறதுனால என்ன யூஸ், அந்த என்ட்ரன்ஸ் எக்ஸாம்ஸ் எழுதுறதுனால எந்த பர்டிகுலர் காலேஜில் ஜாயின் பண்ணலாம் அப்படிங்கிற எல்லா டீட்டெயில்ஸும் உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னா நாம வந்து SMS அலர்ட்டாக நம்ம அந்த நோட்டிஃபிகேஷன்ஸ் கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ நீங்கள் JEE ஆஸ்பிரன்ஸாக இருக்கீங்க, இல்லை 12th கேண்டிடேட்ஸாக இருக்கீங்க, இல்லை CBSE கேண்டிடேட்ஸாக இருக்கீங்க, இல்லை NEET ஆஸ்பிரன்ஸாக இருக்கீங்க, இந்த மாதிரி எந்த கேண்டிடேட்டாக இருந்தாலும் அந்த SMS alert வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இண்டிவிஜுவல் வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த இண்டிவிஜுவல் வாட்ஸ்அப் நம்பரில் உங்களோட கொரிஸ் என்ன அப்படிங்கிறத கேளுங்க, கண்டிப்பாக நம்ம ஆன்சர் பண்ணலாம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து இந்த NTA வந்து என்ன அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன்ஸ் கொடுத்துருக்காங்க அப்படின்னா, JEE main session 1க்கு உண்டான அப்ளிகேஷன்ஸ் போடுறதுக்கு உண்டான ரெஜிஸ்ட்ரேஷன்ஸ் ஃபார்ம் கொடுத்துருக்காங்க. ஸோ அது எங்கே போய் நீங்கள் அப்ளிகேஷன்ஸ் போடலாம் அப்படின்னா jeemains.nta.ac.in அந்த வெப்சைட்டில் நீங்கள் அப்ளிகேஷன்ஸ் போடலாம். ரெஜிஸ்ட்ரேஷன்ஸ்க்கு உண்டான லிங்க் வந்து ஜென்ரேட் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த லிங்க் வந்து ஜென்ரேட் பண்ணுறது வந்து உங்களுக்கு எந்த நாள் வரைக்கும் லாஸ்ட் டேட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நவம்பர் 27 நைட் 9 வரைக்கும் உங்களுக்கு வந்து இந்த அப்ளிகேஷன்ஸ் போடலாம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஸோ கிட்டத்தட்ட உங்களுக்கு ஒரு மாதம் வந்து இந்த JEE மெயின்ஸ்க்கு உண்டான அப்ளிகேஷன்ஸ்க்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் ரெஜிஸ்ட்ரேஷன்ஸ் பண்ணலாம். இப்போ தான் உங்களுக்கு நேற்று நைட் ஒரு 10 மணி வாக்கில் தான் உங்களுக்கு அப்ளிகேஷன்ஸ்க்கு உண்டான விண்டோஸ் வந்து open ஆயிருக்கு. இப்பயே தடதடன்னு open பண்ணி நீங்கள் அப்ளிகேஷன்ஸ் போட வேண்டாம், சரிங்களா? 1 மந்த் வேலிடிட்டி இருக்குது. அதனால் நீங்கள் பர்டிகுலராக பொறுமையாக ஒரு 10 நாள் கழித்து நீங்கள் பொறுமையாக அப்ளிகேஷன்ஸ் போடலாம். சரி, இந்த அப்ளிகேஷன்ஸ் வந்து நீங்கள் வந்து லாஸ்ட் டேட் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா நவம்பர் 27 ஆல்ரெடி நம்ம சொல்லியிருந்தோம். இதுக்கு அடுத்த இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் என்ன வரும் அப்படின்னா, அப்ளிகேஷன்ஸ் எல்லாம் போட்டு முடித்த பிறகு உங்களுக்கு வந்து சிட்டி இன்டிமேஷன் அப்படிங்கிறது ஒன்று கொடுப்பாங்க. சிட்டி இன்டிமேஷன் தான் என்னன்னா, நீங்கள் வந்து ஜென்ரலாக அப்ளிகேஷன் ஃபார்மில் 4 சிட்டி வந்து நீங்கள் ஜென்ரேட் பண்ணியிருப்பீங்க. எந்த சிட்டியில் நான் வந்து எக்ஸாம் எழுதணும்னு நான் விரும்புகிறேன் அப்படின்னு 4 எக்ஸாம் சென்டர் வந்து நீங்கள் சூஸ் பண்ணியிருப்பீங்க. அந்த 4 எக்ஸாம் சென்டர்ல இருந்து உங்களுக்கு எந்த சென்டரில் நீங்கள் எக்ஸாம் எழுத போறீங்க அப்படிங்கிற சிட்டி இன்டிமேஷன் வந்து அவங்க வந்து கொடுப்பாங்க. அது ஃபர்ஸ்ட் வீக் ஆஃப் ஜான்வரி அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறமேட்டு நீங்கள் எப்போ எக்ஸாம் எழுதுறீங்களோ, ஃபார் கேஸ் நீங்கள் ஜான்வரி 21 உங்களுக்கு என்ட்ரன்ஸ் எக்ஸாம் ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னா நீங்கள் எந்த நாளில் எக்ஸாம் எழுதுறீங்களோ அந்த நாட்களுக்கு 3 நாட்களுக்கு முன்னாடி உங்களுக்கு வந்து அட்மிட் கார்டு வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம் இதே வெப்சைட்டில் அப்படிங்கிற இன்டிமேஷன்ஸ் வந்து அவங்க கொடுத்துருக்காங்க. அது எல்லாமே வெப்சைட்டில் அனௌன்ஸ் பண்ணுவோம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இந்த எக்ஸாம் செஷன் 1க்கு உண்டான எக்ஸாம் வந்து உங்களுக்கு எப்போ அப்படின்னா ஜான்வரி 21லேருந்து உங்களுக்கு ஜான்வரி 30ஆம் தேதிக்குள்ளே இந்த நாட்களில் ஏதோ ஒரு நாட்களில் நீங்கள் எக்ஸாம் எழுதுவீங்க அப்படின்னு சொல்லி அனௌன்ஸ்மெண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இது எல்லாமே உங்களுக்கு வந்து அந்த அட்மிட் கார்டில் உங்களுக்கு எல்லாமே வந்துடும் அப்படிங்கிற நோட்டிஃபிகேஷன்ஸும் கொடுத்துருக்காங்க. ஸோ இதோட ரிசல்ட், அதாவது செஷன் 1 நீங்கள் இப்போ அப்ளிகேஷன்ஸ் போட போகிறீங்க, அதுக்கப்புறம் சிட்டி இன்டிமேஷன்ஸ் வரும், அதுக்கடுத்து அட்மிட் கார்டு வரும், அதுக்கப்புறம் எக்ஸாம் எழுதுவீங்க. எக்ஸாம் எழுதி முடித்த பிறகு உங்களுக்கு ரிசல்ட்ஸ் எப்போ வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிப்ரவரி 12ஆம் தேதி உங்களுக்கு ரிசல்ட்ஸ் வரும் டென்டேட்டிவாக அப்படிங்கிறத அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வாக்கில் உங்களுக்கு வந்து இந்த எக்ஸாம் வந்து ரிசல்ட்ஸ் வந்து அனௌன்ஸ் பண்ணுவாங்க. ஸோ இந்த எக்ஸாம் வந்து எத்தனை லாங்குவேஜில் எழுதலாம் அப்படின்னா உங்களுக்கு மொத்தம் 13 லாங்குவேஜில் எழுதலாம். நீங்கள் அப்ளிகேஷன்ஸ் போடும்போதே நான் தமிழ் மீடியம், எனக்கு வந்து நான் தமிழில் எனக்கு வந்து எக்ஸாம் இருந்தால் பரவாயில்ல அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா அங்கே எக்ஸாம் ஆஃப் the மீடியம்னு கொடுத்துருப்பாங்க. அங்கே வந்து நீங்கள் பர்டிகுலராக எந்த மீடியத்தில் உங்களுக்கு கொஷின் பேப்பர் வரணும் அப்படின்னு ஆசைப்படுறீங்களோ அந்த மீடியத்தில் நீங்கள் சூஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா அதே மீடியத்தில் நீங்கள் எக்ஸாம் எழுதிக்கலாம். சரிங்களா? இன்கேஸ் வந்து எனக்கு இங்கிலீஷ்லேயும் வேணும் தமிழ்லேயும் வேணும் அப்படின்னா இங்கிலீஷ் வெர்ஷன் வந்து உங்களுக்கு அப்டேட்டடாக இருக்கும். அதை தாண்டி உங்களுக்கு வேறு ஏதாவது லாங்குவேஜ் உங்களுக்கு மாற்று லாங்குவேஜ் வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அங்கே வந்து அப்ளிகேஷன் ஃபார்மில் நீங்கள் கிளிக் பண்ணும்பொழுது அந்த லாங்குவேஜ்லேயும் வரும். ஃபார் எக்ஸாம்பிள் மேலே இங்கிலீஷ்லேயும் கீழே தமிழ்லேயும் வரும். இல்லை நான் தமிழ்லாம் எங்களுக்கு வந்து பழக்கம் இல்லை, நான் இங்கிலீஷ் மட்டும்தான் எனக்கு போதும் அப்படின்னா ஸோ அங்கே மீடியம் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸில் வந்து நீங்கள் வந்து இங்கிலீஷ் அப்படின்னு நீங்கள் கொடுத்துட்டீங்கன்னாவே அவங்களுக்கு வந்து ஃபார்மேட், ஜென்ரல் ஃபார்மேட் எல்லாமே இங்கிலீஷில் தான் இருக்கும். ஸோ உங்களுக்கும் இங்கிலீஷில் வந்துடும் எக்ஸாம். சரிங்களா? கொஷின் பேப்பர் வந்து இங்கிலீஷ்லேயே உங்களுக்கு ஃபார்மேட்டில் வரும். ஸோ நீங்கள் அதை படித்து பார்த்து நீங்கள் எக்ஸாம் எழுதிக்கலாம். ஸோ கிட்டத்தட்ட 13 லாங்குவேஜில் இந்த எக்ஸாம் வந்து எழுதலாம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அதுக்கு அடுத்து வந்து நீங்கள் ஜென்ரலாக இப்போ JEE mains paper 1க்கு நீங்கள் இப்போ எக்ஸாம் அப்ளிகேஷன்ஸ் போடுறீங்க அப்படின்னா JEE mains paper 1க்கும் நீங்கள் அப்ளிகேஷன்ஸ் போடலாம். இல்லை நான் வந்து பேப்பர் 2வும் எழுத போகிறேன் அப்படின்னா பிஆர்க்கு நான் பர்டிகுலராக அதையும் நான் எழுதணும்னு ட்ரை பண்ணுறேன் அப்படின்னா இதே அப்ளிகேஷன் ஃபார்மில் பேப்பர் 2வும் எக்ஸாம் எழுதலாம். அதே மாதிரி பி பிளானிங் பேப்பர் 2AB அப்படிங்கிற எக்ஸாமும் எழுதலாம். 3 எக்ஸாமும் எழுதலாம். இப்போ JEE mains paper 1 exam எழுதுறீங்க அப்படின்னா ஆல் ஓவர் இந்தியாவில் இருக்கிற NITs, IIITs, GFTயில் நீங்கள் நல்ல பர்சன்டேஜ் வச்சுருக்கீங்க, உங்களோட பர்சன்டேஜ்க்கு ஏற்ற மாதிரி உங்களோட ரேங்கிங்க்கு ஏற்ற மாதிரி நீங்கள் அந்த பர்டிகுலர் காலேஜில் பிடெக் கோர்சஸ் நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். இதே வந்து பேப்பர் 2A exam எழுதுறீங்க அப்படின்னா எஸ்பெஷலி உங்களுக்கு NIT திருச்சியில் ஆர்கிடெக்சர் கோர்சஸ் இருக்குது. ஸோ இந்த மாதிரி NITs, IIITs, GFTயில் ஆர்கிடெக்சர் கோர்சஸ் நீங்கள் படிக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா பேப்பர் 2A exam எழுதலாம். ஸோ அதுக்குமே இதே அப்ளிகேஷன்ஸ் தான். அங்கே உள்ள வந்து நீங்கள் போடும்போது பேப்பரில் வந்து அங்கே கொடுத்துருப்பாங்க. பேப்பர் 1 எழுதுறீங்களா, பேப்பர் 2A எழுதுறீங்களா, பேப்பர் 2B எழுதுறீங்களா அப்படிங்கிறது இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்துருப்பாங்க அப்ளிகேஷன் ஃபார்மில். அது நீங்கள் வந்து கரெக்டாக ஜென்ரேட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி பேப்பர் 2B அப்படிங்கிற எக்ஸாமுக்கும் நீங்கள் வந்து அங்கே வந்து கிளிக் பண்ணீங்கன்னா அந்த எக்ஸாம் எழுதலாம். ஸோ நீங்கள் எந்தெந்த எக்ஸாம்லாம் எழுதுறீங்க அப்படிங்கிறத நீங்கள் வந்து கேல்குலேட் பண்ணி அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து ஃபீஸை வந்து பே பண்ணலாம் அப்படிங்கிற இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இதை தாண்டி நீங்கள் வந்து பேப்பர் 1 அண்ட் பேப்பர் 2, அதாவது நீங்கள் வந்து இந்த ரெண்டு பேப்பரை தாண்டி நான் வந்து இப்போ செஷன் 1க்கு நான் எக்ஸாம் எழுதுறேன், அதே மாதிரி செஷன் 2க்கும் நான் இப்பயே வந்து அப்ளிகேஷன்ஸ் போட்டுக்கிறேன் அப்படின்னாலும் இந்த இதே அப்ளிகேஷன்ஸில் நான் செஷன் 2வும் எழுத போகிறேன், அதாவது ஏப்ரல் செஷனையும் நான் இப்பயே அப்ளிகேஷன்ஸ் போட்டுக்கிறேன் அப்படின்னாலும் நீங்கள் இதே அப்ளிகேஷன்ஸில் நீங்கள் வந்து செஷன் 1க்கும் செஷன் 2க்கும் ரெண்டுக்குமே நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிற இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுதான் ஜென்ரல் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ். ஸோ இன்னும் 2 நாட்களில் நம்ம அப்ளிகேஷன்ஸ் எப்படி போடுறது அப்படிங்கிறது எல்லாமே நம்ம வந்து வீடியோவாக நம்ம போடுவோம். ஸோ அதை பார்த்துட்டு நீங்கள் தப்பும் தவறும் இல்லாமல் நீங்கள் வந்து இந்த அப்ளிகேஷன்ஸ் போடலாம். இதில் இம்பார்ட்டன்ட் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த JEE mains applications ஒரே ஒரு தடவை தான் நீங்கள் போட முடியும், சரிங்களா? இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் இப்போ வந்து செஷன் 1க்கு நீங்கள் எக்ஸாம் எழுதுறீங்க அப்படின்னா செஷன் 1க்கு ஒரே ஒரு அப்ளிகேஷன்ஸ் தான் நீங்கள் போடணும். ஒரே ஒரு அப்ளிகன்ட் நம்பர் தான் வரும். அந்த நம்பரை வச்சு அதுலேயே தான் நீங்கள் வந்து அப்ளிகேஷன்ஸ் போடணும். இல்லை நான் வந்து அதை விட்ரா பண்ணிக்கிறேன் மறுபடியும் இன்னொரு அப்ளிகேஷன்ஸ் போடுறேன் அப்படின்னா, ஸோ ஜென்ரலாக நீங்கள் வந்து சர்க்குலேட் ஆகும்போது, சிஸ்டம் சர்க்குலேட் ஆகும்போது ஒரே பேரில் ரெண்டு அப்ளிகேஷன்ஸ் இருந்தது அப்படின்னா உங்களால் எக்ஸாம் எழுத முடியாது, சரிங்களா? ஒரே ஒரு அப்ளிகேஷன்ஸ் தான் போடணும், அதை கேர்ஃபுல்லாக போடுங்க. அதே மாதிரி நீங்கள் வந்து இப்போ செஷன் 1க்கு நான் எக்ஸாம் எழுதுறேன், அதே மாதிரி செஷன் 2க்கும் நான் வந்து இதே இல்லை செஷன் 2க்கும் நான் அப்ளிகேஷன்ஸ் போட்டுக்கிறேன்னா நீங்கள் வந்து போட்டுக்கலாம், அது ப்ராப்ளம் இல்லை. இல்லை நான் செஷன் 1க்கு மட்டும் நான் இப்போ போட்டுக்கிறேன், செஷன் 2க்கு நான் அப்புறமேட்டு நான் வந்து அப்ளிகேஷன்ஸ் போட்டுக்கிறேன் அப்படின்னாலும் அப்போ செஷன் 2 open ஆகும்பொழுது நீங்கள் அப்ளிகேஷன்ஸ் போட்டுக்கலாம். ஸோ எல்லா இன்ஃபர்மேஷன்ஸுமே அப்ளிகேஷன்ஸில் இருக்குது. ஸோ நீங்கள் தெளிவாக திருத்தமாக நீங்கள் அப்ளிகேஷன்ஸ் போடுறது என்ன அப்படிங்கிறத பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் அப்ளிகேஷன்ஸ் போட்டிங்க அப்படின்னா தப்பும் தவறும் இல்லாமல் கரெக்டாக நீங்கள் அப்ளிகேஷன்ஸ் போடுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி நிறைய அப்டேஷன்ஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நிறைய அப்டேஷன்ஸ் உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். இதையும் தாண்டி லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, தெரியாதவங்க தெரிஞ்சுக்கிட்டும். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் பட்டனை கிளிக் பண்ணும்போது என்னோட நியூ நோட்டிஃபிகேஷன்ஸ் எல்லாமே உங்களோட மொபைலுக்கு ஈஸியாக வரும். Thank you, bye.